ஆப்கானிஸ்தானை தோக்கடிச்சு உங்களை சூப்பர் ஃபோர் வரைக்கும் கொண்டு வந்ததுக்கு என்ன பண்ண முடியுமோ நல்லா பண்ணிட்டீங்கப்பா. இப்படி ஸ்ரீலங்கா பங்களாதேஷை பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி அறுபத்தி எட்டு ரன் வந்து எடுத்தாங்க. அப்பவே நமக்கு தெரிஞ்சிச்சு இது நல்ல டார்கெட் தான், இருந்தாலும் இந்த யூஏஇ பிச்சில் செகண்ட் பேட்டிங் பண்றதுதான் ஈஸியாச்சே, அதுக்கு தகுந்தாப்புல ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்களா அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, இன்னைக்கு ஸ்ரீலங்கா பவுலிங்ல நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. நுவான் துசாரா ஃபர்ஸ்ட் ஓவர்ல டன்சிட் ஹாசனோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே இதே மாதிரி ஸ்ரீலங்கா அடுத்தடுத்த விக்கெட் எடுத்தா போதும் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா சைஃப் ஹாசனும் லிட்டன் தாஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் பவர் பிளே வரைக்கும் கண்டினியூ ஆச்சு. அப்படியே இந்த பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆயிருமோ அப்படின்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்துல வந்து லிட்டன் தாஸோட விக்கெட்டை ஹசரங்கா வந்து எடுத்தாரு. ஆனா அதுக்கப்புறம் சைஃப் ஹாசனு நான் நின்று எப்படி விளையாடுறேன்னு பாருல அப்படின்னு சொல்லி மனுஷன் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாருங்க. அவர் கூட சேர்ந்து ஹிரிடாயும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. எப்பா சைஃப் ஹாசன் மட்டும் அப்படியே நின்று விளையாண்டாரு, ஈஸியா பங்களாதேஷ் மேட்சை ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க ஹசரங்கா நான் சைஃப் ஹாசனோட விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைஃப் ஹாசனோட விக்கெட் வந்து எடுத்தாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே இப்ப கூட ஸ்ரீலங்கா மேட்ச் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஆனா ஹிரிடாயும் ஹொசைனும் சேர்ந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போச்சு இவங்க சேர்ந்து மேட்சை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்பதாங்க சமீரா வந்து நான் ஹிரிடாயோட விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹிரிடாயோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா கொஞ்சமாவது பவுலிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பங்களாதேஷ்க்கு நெருக்கடி ஏற்படுத்துவாங்கன்னு பார்த்தா வந்த ஜாக்கர் அலி மனுஷன் ரெண்டு ஃபோர் அடிச்சு மேட்சை ஜெயிக்கிற நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துட்டாருங்க. ஆனா அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா கடைசி ஓவர்ல போய் ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. விக்கெட் எடுத்து என்ன பிரயோஜனம்? பங்களாதேஷ் இந்த மேட்சை ஒரு பால் மிச்சம் இருக்கும்போது நாலு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப ஈஸியா வந்து ஜெயிச்சிட்டாங்க. உண்மையிலே ஸ்ரீலங்காவுக்கு வந்த நிலைமை வேற யாருக்கும் வரக்கூடாதுங்க. ஏன்னா லீக் மேட்ச்ல பங்களாதேஷை தோக்கடிச்சு ஸ்ரீலங்கா ஆப்கானிஸ்தான் கூட வின் பண்ணனாலதான் பங்களாதேஷ் சூப்பர் ஃபோருக்கு வந்தாங்க. ஆனா சூப்பர் ஃபோர்ல பங்களாதேஷ் கிட்ட ஸ்ரீலங்கா இப்படி ஒரு அடி வாங்கிட்டாங்க பாத்தீங்களா? உண்மையிலே இந்த நிலைமை ரொம்ப மோசமான நிலைமை. இப்ப ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் கிட்ட தோத்தனால அடுத்து அவங்க ஃபைனலுக்கு போற வாய்ப்பு வந்து கொஞ்சம் கஷ்டமா வந்து மாறி இருக்குங்க. ஏன்னா அடுத்து வந்து ஸ்ரீலங்கா பாகிஸ்தான் கூட வின் பண்ணணும், இந்தியா கூட வந்து வின் பண்ணணும். இப்பவே இப்படி சொதப்பிட்டாங்க. இனிமேல் வரப்போற மேட்ச்ல என்ன பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.